அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவினால் இலங்கை மீது விதிக்கப்பட்ட பரஸ்பர தீர்வை வரி இருபது வீதமாக குறைப்பு. எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கான புதிய பரஸ்பர தீர்வை வரிகள் டொனால்டு ட்ரம்பினால் அறிவிப்பு. புதிய தீர்வை வரி ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி முதல். கனடாவுக்காக அதிகரிக்கப்பட்ட தீர்வை வரி இன்றிரவு அமுலாகின்றது. முன்னூற்றி முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை நிறுவும் நடவடிக்கைகள் நிறைவு. இவை தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட தீர்வை வரி இருபது வீதமாக குறைக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். புதிய வரி வீதங்கள் தொடர்பிலான நிறைவேற்று உத்தரவில் ஜனாதிபதி ட்ரம்ப் கைச்சாத்திட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி கைச்சாத்திட்டுள்ள நிறைவேற்று உத்தரவில் பல்வேறு நாடுகளுக்கான வரிகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த உத்தரவு ஜனாதிபதி கைச்சாத்திட்ட தினத்திலிருந்து ஏழு நாட்களின் பின்னர் அமுல்படுத்தப்படும் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. ஏற்கனவே இலங்கை மீது கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி நாற்பத்தி நான்கு வீத வரி அறிவிக்கப்பட்டது. அதன் பின்னர் குறித்த வரியை தளர்த்துவது தொடர்பில் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் அலுவலகத்துடன் அரசாங்கத்தினால் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து அந்த வரி வீதம் முப்பது வீதமாக குறைக்கப்பட்டது. இன்று முதல் அமல்படுத்தப்பட்டிருந்த வரி வீதத்தினை குறைத்துக் கொள்வதற்காக இலங்கை அரசாங்கம் கடந்த நாட்களில் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடாத்தியிருந்தது. இதற்கமைய அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட தீர்வை வரி இருபது வீதமாக குறைக்கப்படுவதாக சற்று முன்னர் அறிவிக்கப்பட்டது. கனடா மீதான தீர்வை வரியை இருபத்தி ஐந்து வீதத்தில் இருந்து முப்பத்தி ஐந்து வீதமாக அறிவித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நிறைவேற்று உத்தரவில் கையெழுத்திட்டுள்ளார். அமெரிக்க நேரப்படி இன்றிரவு முதல் அமுலாகும் வகையில் எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கான புதிய பரஸ்பர தீர்வு வரிகள் அறிவிக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. சில நாடுகளுக்கான தீர்வு வரி வீதம் பத்து வீதமாகவும் குறைக்கப்பட்டுள்ளன. இந்த புதிய வரிகள் எதிர்வரும் ஏழு நாட்களுக்குள் அமல்படுத்தப்படும். இந்நிலையில் கனடா மீது விதிக்கப்பட்ட இருபத்தைந்து வீத தீர்வை வரியை முப்பத்தைந்து வீதமாக அதிகரித்துள்ளதாக வெள்ளை மாளிகை கூறியுள்ளது. போதைப்பொருள் தொடர்பில் செயலற்ற தன்மை காணப்படுவதாகவும் அமெரிக்க மீதான பழிவாங்கல்களையும் கருத்தில் கொண்டே கனடா மீதான தீர்வு வரியை அதிகரித்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டிற்குள் போதைப்பொருள் கடத்தப்படும் நடவடிக்கைகளை தடுப்பதற்கு கனடா ஒத்துழைப்பை வழங்கவில்லை எனவும் குற்றஞ்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கனடா மீதான வரி சில மணித்தியாலங்களில் அமுலுக்கு வர உள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இதனிடையே வரி விதிப்பு தொடர்பான அமெரிக்காவுடன் எந்தவொரு ஒப்பந்தமும் ஏற்படுத்திக் கொள்ளப்படவில்லை என சுவிட்சர்லாந்து ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். இறுதி தருணத்தில் ஜனாதிபதியுடன் தொலைபேசியில் கலந்துரையாடுவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்த போதிலும் எவ்வித இணக்கப்பாடும் எட்டப்படவில்லை என சுவிஸ் ஜனாதிபதி தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார். சுவிட்சர்லாந்து பொருட்கள் மீது முப்பத்தி ஒன்பது வீத பரஸ்பர வரி விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருத்தப்பட்ட வரி வீதங்களுக்கு அமைய பிரித்தானியா, பிரேசில் நாடுகளுக்கு பத்து வீத தீர்வு வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. Afghanistan, Bolivia, Brunei, Cameroon, Costa Rica, Fiji, Ghana, Israel, Japan, Nigeria, Norway, தென்னாப்பிரிக்கா, ஜிம்பாப்வே உள்ளிட்ட நாடுகளுக்கு பதினைந்து வீத தீர்வை வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்து, மலேசியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு பத்தொன்பது வீத வரியை அமெரிக்க ஜனாதிபதி விதித்துள்ளார். பாரிய வர்த்தக பங்காளர்களான இந்தியாவிற்கு இருபத்தைந்து வீத வரியும் தாய்வானுக்கு இருபது வீத வரியும் அமெரிக்காவினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ், வியட்நாம் நாடுகளுக்கு இருபது வீத தீர்வை வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை முன்னூற்றி முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை நிறுவும் நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. சீதாவாக்கு மற்றும் ஆனமடுவ பிரதேச சபைகளில் கோரமின்மையினால் குறித்த சபைகளை அமைக்கும் நடவடிக்கை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் ருவன் செனரத் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்ற நடவடிக்கை காரணமாக வண்ணாத்திவில்லு பிரதேச சபையின் அதிகாரத்தை நிறுவும் நடவடிக்கை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதிக அளவிலான உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி தக்க வைத்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி இருநூற்று இருபத்தி நான்கு உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியும் முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சி முப்பத்தி மூன்று உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைத்துள்ளதுடன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஏழு உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை தக்க வைத்துள்ளது. பொதுஜன பெரமுன ஆறு உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மூன்று உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைத்துள்ளது. பொதுஜன ஐக்கிய முன்னணி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா இரண்டு உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை தக்க வைத்துள்ளன. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முன்னூற்று முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டனர். இதனிடையே குறித்த உள்ளூராட்சி மன்றங்களின் அபிவிருத்தி நடவடிக்கைகள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்காக இருபத்தி மூவாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு கூறியுள்ளது. அரசு சேவையில் தற்போது நிலவும் சம்பள முரண்பாடுகள் மற்றும் அது தொடர்பிலான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அலுவலர்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவின் கீழ் உபகுழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் பங்கு பற்றலில் அண்மையில் இடம்பெற்ற அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டத்திலேயே குறித்த உபகுழு நியமிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாக சுற்று நிருபம் ஆறு இரண்டாயிரத்தி ஆறு மற்றும் மூன்று இரண்டாயிரத்தி பதினாறு என்பவற்றின் மூலம் அரசு சேவையில் சம்பளம் தொடர்பான விடயங்கள் தீர்மானிக்கப்படுகின்றது. அரசு சேவையில் பல்வேறு பதவிகளுக்கான கடமைகள் திட்டவட்டமாக இல்லை என்பதுடன் பல்வேறு முரண்பாடுகள் மற்றும் பொருத்தமின்மைகள் காரணமாக அரசு ஊழியர்களிடையே அதிருப்தியான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அரசு சேவையின் தொழில்முறையை உயர்த்துவதற்கு தற்போது காணப்படும் பதவிகள் மற்றும் அவற்றுக்கான கடமைகள், சம்பள அளவு போன்றவை தொடர்பிலான விஞ்ஞான ரீதியான மீளாய்வு குறித்த குழுவினால் முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த அரசு சேவைக்கு புதிய சம்பள அமைப்பொன்றை அறிமுகப்படுத்துவதற்கு தேவையான முன்மொழிவுகளை இந்த உபகுழுவின் மூலம் முன்வைக்க எதிர்பார்ப்பதாக ஆலோசனை குழுவின் தலைவரும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சருமான பேராசிரியர் ஏ எச் ஏ எம் அபேரத்ன தெரிவித்தார். அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபத்தலைவர் ஆர் திருமுருகன் யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து செம்மணி அகழ்வு பணிகள் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பாக நீதியான விசாரணை வேண்டும். சர்வதேச ரீதியாக விசாரணை இடம்பெற வேண்டும். ஒரு உண்மையான தீர்வு இந்த விடயத்தினூடாக ஏற்படுத்தப்பட வேண்டும். இந்த விசாரணை தொடர வேண்டும். இந்த விசாரணையினூடாக தமிழினத்துக்கு நடைபெற்ற கொடுமை இன்றைக்கு ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்று இந்த வேளையிலே வேண்டி, காணாமல் போன தாய்மார்கள் இந்த நாளும் கண்ணீர் வடிப்பதும், வருகின்ற போகின்ற வெளிநாட்டு தூதுவர்களுக்கு பின்னால் கெஞ்சி மன்றாடி ஓடி திரிந்து அழுவதும், அவர்களையும் ஒரு காட்சி பொருட்களாக மற்றவர்கள் கண்டுவிட்டு போவதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறதே ஒழிய தீர்வு வருவதாக இல்லை.
திருகோணமலை சம்பூர் கடற்கரை பகுதியில் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட இடத்திற்கு சட்டத்தரணிகள் குழு ஒன்று நேற்று கள விஜயம் மேற்கொண்டிருந்தது. திருகோணமலை சம்பூர் கடற்கரை பகுதியில் ஜூலை மாதம் இருபதாம் தேதி மிதிவெடி அகற்றும் பணிகள் முன்னெடுக்கப்பட்ட இடத்திலிருந்து மனித எச்சங்கள் சில மீட்கப்பட்டன. இந்நிலையில் மனித உரிமைகளுக்கும் அபிவிருத்திக்குமான மையத்தின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி ரத்னவேல் தலைமையிலான சட்டத்தரணிகள் குழாம் ஒன்று சம்பூரில் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட இடத்திற்கு நேற்று விஜயம் மேற்கொண்டிருந்தது. இதனிடையே அப்பகுதி மக்களுடன் குறித்த குழுவினர் இத்தொடர்பில் கலந்துரையாடினர். ரத்தினபுரி டிப்டின் தோட்டத்தில் உள்ள குடியிருப்பாளர்கள் பாதுகாப்பற்று காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். ரத்தினபுரி கலவான பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட டிப்டின் தோட்டமே இது. குறித்த தோட்டத்தில் உள்ள இருபது காம்ரா எனப்படும் தொடர் குடியிருப்பில் சுமார் இருபது குடும்பங்கள் வசித்து வந்த நிலையில் தற்போது ஏழு குடும்பங்கள் மாத்திரமே வாழ்ந்து வருகின்றன. குடியிருப்புகளின் சுவர்கள் மற்றும் கூரைகள் இடிந்து விழும் அபாயத்தில் காணப்படுவதால் குடியிருப்பில் இருந்த அநேகமானோர் தோட்டத்தை விட்டு வெளியேறி சென்றுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
நிறைய பேர் இருந்தாங்க இந்த லைத்தில். ஆனால் இந்த இப்பயும் செவுரெல்லாம் உடி உடஞ்சி உழுவுது, திடீர் திடீர்னு உழுவுது. நிறைய பேர் இருந்து ஏஜ் ஆஃபீஸால் வந்து நாங்கள் உங்களுக்கு என்ன சரி செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்த அனுப்புனாங்க. எங்களுக்கு யாருமே ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க. நாங்கள் இங்கேயே தான் இருக்கோம். ரவிக்கு மழைக்கெல்லாம் தொப்பு தொப்புன்னு செவுரு உழுவும். அன்னன்னைக்கு வேலை செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவங்க இதுலேயே தான் இருக்கோம். வசதி இருக்கவங்க அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
மோட்டர் இந்த முட்டு கொடுத்து தான் வச்சுருக்காங்க. எந்த நேரம் காற்று பிடிங்கிட்டு போகுமோ தெரியாது. எங்களுக்கு ஓடுறதுக்கும் இயலாது. கால் வேறு நொண்டி எனக்கு. நாங்கள் வயசு போனவங்க ரெண்டு பேர் தான் அதில் இருக்கோம். ரவைக்கெல்லாம் காற்றுக்கும் தகரமெல்லாம் துக்குற மாதிரி தூங்குறதுக்கு இயலாது. முடியடியே உட்காந்து தான் எங்கிட்டா ஓடுறதுன்னு பயந்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இதை வந்து யாருமே ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாம் தகரமெல்லாம் காற்றுக்கு ச பறந்து செவுரெல்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சு. இன்னும் ஒரு மூணு நாலு காம்பரா இருக்குது. அது எப்போன்னு சொல்ல இயலாது. இந்த ஊரை விட்டு போகிறோமா இல்லை இதுக்குள்ளேயே போய் முடி எங்கள் வாழ்க்கை முடிஞ்சிருமாங்கிற தெரியாது. அதனால சீக்கிரமாக இந்த இருபது காம்பரா இருக்குன்னு சொல்லி ஒரு நடவடிக்கை எடுக்க வேணும்.
மழைக்காலங்களில் தாம் மிகுந்த அச்சத்துக்கு மத்தியில் வாழ்வதாகவும் இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்ற இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திக்கலாம் பத்து இருபத்தி ஐந்து மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.